சம்பந்தர் தேவாரம் திருப்பாண்டி கொடுமுடி திருப்பதிகம் திருச்சி திருச்சிற்றம்பலம். பெண்ணமர் மேனியினாரும் பிறை புல்கு செஞ்சடையாரும் கண்ணமர் நெற்றியினாரும் காதமரும் குழையாரும் என்ன மருங்குணத்தாரும் இவையவரேத்த நின்றாரும் பண்ணமர் பாடலினாலும் பாண்டி கொடுமுடியாரே. பண்ணமர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. தனைக்கனி மாமலர் கொண்டு தாழ் தொழுவாரவர் தங்கள் வினை பகையாயின தீர்க்கும் விண்ணவர் விஞ்சையர் நெஞ்சில் நினைத்தெழுவார் துயர் தீர்ப்பார் நிறைவலை மங்கை நடுங்க பனைக்கை பகட்டுரை போர்த்தார் பாண்டி கொடுமுடியாரே. பனைக்கை பகட்டுரை போர்த்தார் பாண்டி கொடுமுடியாரே. சடையமர் கொன்றையினாரும் சாந்த வெந்நீரணிந்தாரும் புடையமர் பூதத்தினாரும் பொறிகிளர் பாம்பசைத்தாரும் விடைய மருங்கொடியாரும் வெண்மழு மூவிலை சூழ படையமர் கொள்கையினாரும் பாண்டி கொடுமுடியாரே. படையமர் கொள்கையினாரும் பாண்டி கொடுமுடியாரே. நரைவளர் கொன்றையினாரும் ஞாலமெல்லாம் தொழுதேத்த கரைவளர் மாமிடற்றாரும் காடரங்கா கனலேந்தி மறைவளர் பாடலினோடு மண்முழவங்குழல் முந்தை பறைவளர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. பறைவளர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே.
போகமும் இன்பமுமாகிப் போற்றியென் பாரவர் தங்கள் ஆக முறைவிடமாக அமர்ந்தவர் கொன்றையினோடும் நாகமும் திங்களும் சூடி நன்னுதல் மங்கை தன்மேனி பாகம் உகந்தவர் தாமும் பாண்டி கொடுமுடியாரே. பாகம் உகந்தவர் தாமும் பாண்டி கொடுமுடியாரே. கடிபடு கூவினம் அத்தம் கமழ்சடை மேலுடையாரும் பொடிபட முப்புரம் செற்ற பொருசிலையொன்றுடையாரும் கடிபடு கூவிலமத்தம் கமழ்சடை மேலுடையாரும் பொடிபட முப்புரம் செற்ற பொருசிலையொன்றுடையாரும் வடிவுடை மங்கை தன்னோடு மனம்படு கொள்கையினாரும் படிபடு கோலத்தினாரும் பாண்டி கொடுமுடியாரே. படிபடு கோலத்தினாரும் பாண்டி கொடுமுடியாரே. ஊனமர் வெண்தலை ஏந்தி உண்பலி கொன்றுழல்வாரும் தேனமரும் மொழிமாது சேர்திருமேனியினாரும் தேனமரும் மொழிமாது சேர்திருமொழியினராரும் கானமர் மஞ்சைகளாலும் காவிரி கோல கரைமேல் பானல நீரணிவாரும் பாண்டி கொடுமுடியாரே. பானல நீரணிவாரும் பாண்டி கொடுமுடியாரே. புரந்தரன் தன்னொடு வானோர் போற்றியென்றேத்த நின்றாரும் பெருந்திரள் வாளரக்கனைப் பேரிட செய்துகந்தாரும் கருந்திரை மாமிடற்றாரும் காரகில் பன்மணியுந்தி பரந்திழி காவிரி பாங்கர் பாண்டி கொடுமுடியாரே. பரந்திழி காவிரி பாங்கர் பாண்டி கொடுமுடியாரே. திருமகள் காதலினானும் திகழ்தரு மாமலர் மேலை பெருமகனும் அவர் காணா பேரழலாகிய பெம்மான் மருமகளி மென்மலர் சந்து வந்திழி காவிரி மாடே. பருமணி நீ துறையாரும் பாண்டி கொடுமுடியாரே. பருமணி நீ துறையாரும் பாண்டி கொடுமுடியாரே. புத்தரும் புந்தியில்லாத சமணரும் பொய்மொழியல்லால் மெய்த்தவம் பேசிட மாட்டார் வேடம் பல பலவாற்றார். சித்தரும் தேவரும் கூடி செழுமலர் நல்லன கொண்டு பக்தர்கள் தாம் பணிந்தேத்தும் கொடும் பாண்டி கொடுமுடியாரே. பக்தர்கள் தாம் பணிந்தேத்தும் பாண்டி கொடுமுடியாரே. கலமல்கு தன் கடல் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன் கலமல்கு தன் கடல் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன் பலமல்கு வெண்தலை ஏந்தி பாண்டி கொடுமுடி தன்னை பலமல்கு வெண்தலை ஏந்தி பாண்டி கொடுமுடி தன்னை சொலமல்கு பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லார் துயர் தீர்ந்து சொலமல்கு பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லார் துயர் தீர்ந்து நலமல்கு சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. நலமல்கு சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. நன்னெறி எய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.